திருச்சிற்றம்பலம். குருலிங்கசங்கமம் என்னும் தலைப்பில் அச்சுவேலி சிவஸ்ரீ வைத்தீஸ்வர குருக்கள் வரைந்த கட்டுரையின் ஒரு பகுதி. சிவபெருமான் தம்மை அறியுமாறு கருணை செய்து தமது திருவேடமாகிய விபூதி ருத்ராட்சம் முதலிய தமது வடிவத்தை தமது அன்பர்களிடத்து கொடுத்து அவர்களிடமாக நின்று அங்கங்கே அறிவு விளக்குகின்றார். விபூதி ருத்ராட்சம் அணிந்து திருவைந்தெழுத்து ஓதும் மெய்யடியார்பால் சிவபெருமான் சாநித்தியமுற்றிருப்பார். கபட வேடமுடையார் விளங்க மாட்டார். அது தேவாரத்திலே, நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுள்ளே புக்கு நிற்கும் பொன்னார்சடைப் புண்ணியன் என்று கூறப்பட்டவற்றால் உணரப்படும். சிவபக்தரை மனிதன் என்று கருதாது சிவன் எனவே கருதி மனம் வாக்கு காயம் என்னும் மூன்றினாலும் வழிபடல் வேண்டும். சிவபக்தரை அவமதிப்பவர் தண்டிக்கப்படுவர். விபூதி ருத்ராட்சம் முதலிய திருவேடங்கள் உடைமை, சிவோகம் பாவனை, பிராசாத யோகம் செய்தல், தம்மின் இரண்டற இயைந்த சிவத்தோடு கலந்து நிற்கும் தன்மை ஆகிய காரணங்களால் சிவபக்தர் சிவபெருமான் எனவே வழிபடற்பாலர். பட்டணத்துப் பிள்ளையார், நல்லோர் இணக்கமும் நின் பூசை நேசமும் ஞானமுமே அல்லாது நிலையுளதோ என்று அருளிச் செய்தார். சிவனடியார் திருக்கூட்டத்தையே விரும்புவோம். பிள்ளைமை பருவத்தும் சிவனடியார் திருவடிப் பொடிகொண்டே வண் விளையாட்டுச் செய்யப்பெற்றோம் என்று அருளுகின்றார் ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரிய சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.